லூக்கா லூக்கா புத்தகம் பதினொன்றாம் அதிகாரம். இங்கே நாம் பார்க்கிறோம், ஒன்றாவது வசனத்தில் கிறிஸ்துவின் சீஷர் வந்து அவரிடத்தில், ஆண்டவரே எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்று தாரும் என்று கேட்கிறார்கள். அதாவது அவர்கள் அநேகர்கள் திருமணமானவர்கள், அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். அது நிமித்தம் ஒரு ஊக்கமான ஜெபத்தை அவர்கள் வாஞ்சிக்கிறார்கள். அதை இயேசுவிடம் சென்று கற்று கேட்கிறார்கள், கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று. ஸோ அதை நாம் ரெண்டாம் வசனத்திலிருந்து வசனத்திலிருந்து பார்க்கிறோம். நாம் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுத்துட்டு ஒரு முக்கியமான காரியத்தை அவரே சொல்லி காமிக்கிறார். அது பாருங்க, மூன்றாவது வசனம், நான்காவது வசனம், மூன்று நான்கு பாருங்க. எப்படி என்றால், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும். நல்லா பாருங்க. ஏனெனில் அநேகருடைய ஜெபம் தங்களை சுற்றியே இருக்கும், அல்லது தங்கள் குடும்பத்தை சுற்றியே இருக்கும். ஆண்டவர் எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஜெப வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு முக்கியமோ அதே போல் இன்னொன்றை கற்றுக் கொடுக்கிறார். நீ ஜெபிக்கிற வேளையில் உன் பிறரை மனதில் வைத்துக்கொள். ஜெப வாழ்க்கை என்பது உனக்கு மட்டுமல்ல, உன் வீட்டாரோடு நிப்பாட்டாதே, உன் பிறருக்காக, பிறர் குடும்பத்துக்காக, பலருடைய தேவைகளுக்காக நீ ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறது மட்டுமல்ல, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதையும் அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஸோ இங்கே பாருங்கள், மூன்று நான்கு வசனங்கள். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்கள் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோம், எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லுங்கள் என்றார். பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிற பதமோ எங்களுக்கு, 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 நாங்கள். பார்த்தீங்களா? எதை காண்பிக்கிறது? அதாவது ஜெபிக்கும் போது ஒருமையில் ஜெபிக்காதீர்கள். ஜெபிக்கிற வேளையில் பிறனை நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊரில், ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாய் வளரும். ஆண்டவர் சொல்கிறார், நீ ஜெபிக்கும் போது மற்றவர்களையும் உன் பிறனையும் உன் சகோதரனையும் அவர் குடும்பத்தையும் மனதில் கொண்டு இருதய பாரத்தோடு ஜெபிக்கிற வேளையில் அவரை பற்றிய பாரம் எப்பொழுது அதிகரிக்கிறதோ உன்னை பற்றிய பாரம் எனக்கு அதிகரிக்கும். ஆகவே உன் தேவைகளை அபரிமிதமாய் நான் சந்திப்பேன் என்கிறார் ஆண்டவர். அநேகருடைய ஜெப வாழ்க்கையில் ஒரு வறட்சி. ஏனெனில் ஜெபம் என்பது ஒரு சிறு வட்டம், அவர்கள் அவருடைய குடும்பம். அப்படி அல்ல.
ஆண்டவர் ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாய் வளரும் என்று பழமொழி சொன்னது மாதிரி ஊரார் பிள்ளைகள் பல இடங்களிலிருந்து ஆண்டவரே அவர்களை கூட்டிக் கொண்டு சபையில் வைத்திருக்கிறார். அவர்களை நாம் எவ்வளவுக்கு அவ்வளவாய் இருதயத்தில் தாங்கி அவருடைய தேவைகளுக்காக இரவும் பகலும் பிரயாசப்பட்டு நம்மை வழி நடத்துகிற மேய்ப்பரும் அவருடைய குடும்பங்களுக்காக எவ்வளவாய் பாரப்பட்டு ஜெபிக்கிறோமோ, ஜெபிக்க ஜெபிக்க நான் மெய்யாக சொல்கிறேன், நம்முடைய தேவைகள் தானாகவே சந்திக்கப்படும். நீங்கள் நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரத்தை பதினொன்று இருபத்தி ஒன்றில் வாசித்து பாருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு நீ பாய்ச்சுற வேளையை உங்களுக்கு நீர் பாய்ச்சப்படும். இந்த அநேகருடைய வாழ்க்கையில் தேவன் செழிப்பான முறையில் நீர் பாய்ச்ச முடியவில்லை. ஏனென்றில் ஏனெனில் அவர்களோ அடுத்தவர்களுக்கு நீர் பாய்ச்சுவதில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள். சுயநலமான வாழ்க்கை, நானும் என் வீட்டாரும் என்று தனக்கானதை தேடுகிற வாழ்க்கை ஆண்டவருக்கு மிக மிக ஆண்டவர் வெறுக்கிற ஒரு காரியமும் ஒன்று பெருமை, இன்னொன்று சுயநலம். இதிலிருந்து நாம் இன்னும் அதிகமாய் விடுதலையாக வேண்டும். எவ்வளவுக்கு அவ்வளவாய் நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமோ, ஜெபம் அதிகரிக்க, ஒன்றை சொல்லுகிறேன், ஜெபம் அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய எல்லையை ஆண்டவர் விரிவுபடுத்தி கொண்டே இருப்பார். ஏற்ற காலத்து ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். பாரம் இல்லாத எவரையும் தேவன் அழைப்பதே இல்லை, அவனுக்கு என்று ஊழியத்தை கொடுப்பதே இல்லை. எவ்வளவு அவ்வளவாய் மற்றவர்கள் மீது பாரமாக இருக்கிறோமோ, அவருடைய தேவைகளுக்காக கண்ணீர் விடுகிறோமோ, அவ்வளவு அவ்வளவாய் ஆண்டவர் நம்முடைய எல்லையை விரிவாக்கி ஏற்ற காலத்து ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஜெப வாழ்க்கையில் இது முதற்கொண்டாவது ஆண்டவர் நான் ஜெபிக்கிற வேளையில் பிறருடைய தேவை எவ்வளவு அவ்வளவாய் பிறருடைய தேவை உங்களுடைய கரிசனம் அதிகரிக்கிறதோ, அதிகரிக்க அதிகரிக்க உங்களை பற்றிய கரிசனம் மெய்யாக மெய்யாகவே தேவனுக்கு அதிகரிக்கும். ஆகவே இந்த நாட்களிலாவது நாம் அதை அறிந்து அதன்படி நாம் செயல்படுவோம். அதே போல இன்னொரு காரியம், நாம் இது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை பார்ப்போம். மார்க் பதினொன்றாம் அதிகாரம், மார்க் பதினொன்றாம் அதிகாரம், இது நாம் அனுபவத்தில் கடந்து போகிறோம். மார்க் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்கள். அநேகருடைய ஜெப வாழ்க்கை நான் சொல்கிறேன், உங்களுடைய ஜெப வாழ்க்கை, அநேகருடைய ஜெபம் கூரையை விட்டு மேலே போவதில்லை. அநேகருடைய வாழ் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்க முடிவதில்லை. அதற்கு இடரலாக இருக்கிற ஒரு காரியத்தை பாருங்கள். இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்கள். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் மீது பேரில் உங்களுக்கு யாதொரு குறையும் உண்டாகுமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். பார்த்தீங்களா?
நம்முடைய அநேகருடைய ஜெபம் கேட்கப்படாததற்கு ஒரு முக்கியமான காரணமே மற்றவர்களை நாம் மன்னித்து விடுதலையாக்கவில்லை. ஏன் பாருங்கள், நாம் நம்முடைய பிள்ளைகள் அநேக கட்டுகள், அநேக பாவ கட்டுகள். காரணம் என்ன? நாம் மற்றவர்களை மன்னித்து விடுதலையாக்கவில்லை. மற்றவர்களை மன்னித்து விடுதலையாக்காத நிமித்தம் தேவன் நம்மளை விடுதலையாக்குவதில்லை. ஆகவே நான் இந்த நாட்கள் சொல்லுகிறேன், இந்த புது வருடம் பரிசு ஜெ அதாவது ஜெப வாழ்க்கையில் ஆண்டவரே என்னுடைய ஜெபம், ஆண்டவரே நாம் நீங்கள் வெளிப்படுத்தும் விசேஷத்தில் வாசித்து பாருங்கள், நீதிமான் ஜெபிக்கிற ஜெபமோ பரலோகத்தில் அவர் சமூகத்தில் நறுமண தூபமாய் செல்லுமா. பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் ஜெபிக்கிற வேளையில் அந்த ஜெபம் ஒரு நீதிமானின் ஜெபமாய் இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை முழுவதுமாய் மன்னித்து அவர்களை விடுதலை செய்வோம். எவ்வளவுக்கு எவ்வளவாய் நாம் அவர்களை மன்னிக்கிறோமோ, மன்னித்து விடுதலை செய்கிறோமோ, நம்முடைய ஜெபமோ எந்த தடையுமின்றி விடுதலையாய் தேவ சமூகத்தில் சென்று அங்கே நறுமண தூபமாய் ஆண்டவருக்கு முன்னால் எழும்புகிறது. ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த வருடத்தில் மிக மிக முக்கியமானது ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே உதவி செய்யும், ஆண்டவரே நான் மன்னிப்பதில் குறைவுள்ளவனாக இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு முற்றிலுமாய் எந்த மனுஷனையும் முழுவதுமாய் பூரணமாய் பரிபூரணமாய் மன்னித்து விடுதலை செய்ய எனக்கு உதவி செய்யும். அவனை அன்பு காட்ட எனக்கு ஆண்டவரே அநேக தண்ணீர்களால் அணைக்க முடியாத அந்த அன்பை எனக்குள் ஊற்றும் ஆண்டவரே. தேவனிடம் கேட்போம். மெய்யாகவே சொல்கிறேன், எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் மற்றவர்களை மன்னித்து விடுதலை ஆப்பீர்களோ நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற விடுதலையை பார்த்து நீங்களே மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். ஆக இந்த நாட்களில் நான் சொல்லுகிறேன், மற்றவர்களை மன்னிக்காது இருக்கிற அந்த தன்மையோ நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கு இடர்களாக இருக்க வேண்டாம். இந்த புது வருடத்தில் தீர்க்கமான ஒரு முடிவை எடுப்போம். நீங்கள் அது உண்மையாகவே நீங்கள் முடிவெடுத்தால், தாகம் இருந்தால் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். மற்றவர்களை நமக்கு தீமை செய்வர்களை முற்றிலும் முழுவதுமாய் மன்னித்து விடுதலை செய்வது நம்மால் முடியாது, என்னால் முடியாது, தேவனால் முடியும். உங்களுக்குள்ளே வந்து வாசம் செய்கிற தேவ ஆவியானவர் அவரே வழி நடத்துவார் உங்களை. ஆகவே இந்த நாட்களிலாவது மற்றவர்களை நாம் முழுவதுமாய் மன்னித்து விடுதலை செய்வோம். அதே போல பார்க்கிறீர்கள், ஜெபம் நாம் ஒவ்வொருவரும் என்ன சொல்லப்பட்டிருக்கு வேதத்தில், நாம் ஏதோ ஒரு மணி நேரம் ஜபித்தோம், ரெண்டு மணி நேரம் ஜபித்தோம், உபவாசம் இருந்து ஜபித்தோம், அப்படி இல்லை. எவ்வளவு நேரம் சில கேட்பாங்க, நீங்கள் நீண்ட நேரம் ஜபிப்பதல்ல, சிறு ஜபமானாலும் நான் சொல்லுகிறேன், எந்த விதமான ஒரு தடையும் இல்லாதபடி நம்முடைய ஜெபம் அவர் சமூகத்துக்கு செல்ல வேண்டும். அதே போல் எவ்வளோ நேரம் ஜபிக்க வேண்டும் தெரியுமா? அது உங்களுக்கு யாருக்காவது? நாம் கிறிஸ்துவோட பிள்ளைகள் எவ்வளோ நேரம் ஜபிக்க வேண்டும்? நீங்கள் சில அளவுகளை வைத்திருப்பீர்கள். வேதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? எவ்வளோ நேரம் ஜபி, எத்தனை மணி நேரம் ஜபிக்க வேண்டும்? நாம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம், லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பாருங்கள், எவ்வளோ நேரம் நாம் ஜெபிக்க வேண்டும். ஒன்றாவது வசனம், சோர்ந்து போகாமல், பார்த்தீங்களா, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். முடியுமா உங்களால்? என்னால் முடியும். உங்களால் முடியுமா? யாரால முடியும்? நமக்குள்ளே வந்து வாசம் செய்கிற தேவ ஆவியானவர் நமக்காக ஜெ ஜெபத்தை ஏறெடுப்பார். வெளியான மனுஷனோ எப்படிப்பட்ட வெளியான காரியங்களை செய்கிற வேளையில் உள்ளே வாசம் செய்கிற ஆவியானவர் எப்பொழுதுமே நமக்காக ஜெபத்தை ஏறெடுப்பார். எப்பொழுதும் ஜெபிப்பதென்றால் அறை கதவை அடைத்து கொண்டு உள்ளே ஜெபிப்பதல்ல. எந்த வேலை செய்தாலும் எதில் ஈடுபட்டிருந்தாலும் ஆவியானவரோ நமக்காக எப்பொழுதும் ஜெப ஆவியில் நம்மை வழி நடத்துவார். ஆகவே நாம் அதை மறக்க வேண்டாம். நான் சொல்லுகிறேன், எப்பொழுதும் எப்பொழுதும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகை பற்றி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம், லூக் இருபத்தொன்றாம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். அடிக்கடி சொல்லப்பட்டிருக்க பதம், நீங்கள் விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபியுங்கள், ஏனெனில் அதி சீக்கிரத்தில் வர இருக்கிறார். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள். அதற்கு ஒரே ஒரு வழி, நம்மால் மூடக்கூடாதது, நமக்குள் வாசம் செய்கிற தேவ ஆவியானவரே நமக்காக அந்த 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 காரியத்தை அவர் செய்வார். மட்டுமல்ல, நினைத்து பாருங்கள், இன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. பார்த்தீங்களா, சாதாரண காரியம் இல்லை, இடைவிடாது ஜெபம் பண்ணுங்கள். ஆகவே நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர், என்னால் கூடாத காரியம், எவ்வளவுக்கு ஒரு மனுஷன் இதற்கெல்லாம் என்னால் கூடாது என்று ஒரு பூஜ்யமான நிலைக்கு வருவானோ அந்த மனுஷனுக்கு பரிசுத்த ஆவியை தேவன் அதிகமாய் கொடுப்பார். என்னால் முடியாது என்று ஒரு பூஜ்யமான நிலைக்கு வருகிறவன் அவன் வாஞ்சிப்பதோ பரிசுத்த ஆவியினுடைய ஏவுதலையும் நிறைவையும் தான் வாஞ்சிப்பான். ஆகவே அவர் வந்து அவனுக்காக ஜெபத்தை ஏறெடுப்பார், வாக்கு கடங்கா பெருமூச்சக்களோட ஏறெடுப்பார். அந்த ஜெபம் தேவனுக்கு கேட்கப்படும். பாருங்கள், எலியா ஞாபகம் இருக்கா? வல்லமையான தேவ மனுஷன் எலியா, அந்த அவனுடைய ஊக்கமாக ஜெபிக்கிற மனுஷன், ஒரு ஜெப வீரன் அவர். அந்த எலியாவின் ஜெபத்தை, ஊக்கமான ஜெபத்தை கேட்டு மூன்றரை வருடங்கள் மழை பெய்யாதவர் ஆண்டவர் வானத்தை அடைத்து போட்டார். பாருங்க, மூன்றரை வருடங்கள் வானத்தை மழை பெய்யாதவர் அடைத்து போட்டார் ஒரு மனுஷனுடைய ஜெபத்தை கேட்டு. மட்டுமல்ல, நாம் யோசுவா பற்றி பார்த்தோம். நீங்கள் யோசுவா பத்தாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். யோசுவாவுடைய ஊக்கமான ஜெபத்தை கேட்ட தேவன், யோசுவா பத்தாம் அதிகாரம் இங்கே பன்னிரெண்டு முதல் பாருங்க. எமோரியருக்கும் இஸ்ரவேலுக்கும் நடந்த யுத்தத்தில் பார்த்தீங்களா? பன்னெண்டு பன்னிரெண்டாம் வசனம். அந்த யுத்தத்தின் வேளையில் அவன் சொல்லுகிறான் பாருங்க, யோசுவா, சூரியனை நீ கிபியோன் மேலும் சந்திரனை நீ ஆயிலான் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள். அடுத்த வசனம் பார்த்தீங்களா? அப்படியே இரண்டும் தரித்து நின்றது. ஒரு ஜப வீரன், ஜபிக்கிற மனுஷன், அதிகமாக ஜபிக்கிற மனுஷன், அவர் சமூகத்தை நாடுகிற மனுஷன் சொல்லுகிறான், சூரியனே நீ நீ நடுவானில் தரித்து நில், ஆயலான் பள்ளத்தாக்கின் மீதும் கிபியோன் மீதும் சந்திரனும் சூரியனும் சரித்து தரித்திருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அப்படியே நடக்குது, நடந்தது. இந்த பதினான்கு பதினான்கு வசனத்தை பார்த்தீர்களா? இப்படி கர்த்தர் ஒரு மனுஷனுடைய சொல்லை கேட்டு அந்த நாளையொத்த நாள் அதற்கு முன்பும் இல்லை பின்னும் இல்லை. கர்த்தர் ஆண்டவருடைய சாட்சி. இப்படி ஒரு மனுஷனுடைய சொல்லை கேட்டு நான் செய்தது இதற்கு முன்னும் இல்லை இதற்கு பின்னும் இல்லை. எதை காண்பிக்கிறது? எவ்வளவுக்கு அவ்வளவா அதிகமாய் ஜபிக்கிற மனுஷன், ஊக்கமாய் ஜபிக்கிற மனுஷன் நிமித்தம் என்ன நடக்கும்? இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை ஆண்டவர் செய்வார். சந்திரனையும் சூரியனையும் ஆண்டவர் தரித்து நிற்க பண்ணுகிறார். வானத்தை தேவன் அடைக்கிறார். எதை காண்பிக்கிறது? ஜபத்தினால் கூடாதது ஒன்றுமில்லை, எல்லாம் ஜபத்தினால் கூடும். ஆகவே இந்த நாட்களில் நாம் பார்ப்போம், அப்படிப்பட்ட ஜப வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லாத நிமித்தம் எவ்வளவுக்களவாய் குன்றி குறுகி கூறி போயிருக்கிறோம். ஏன் இப்படிப்பட்ட சோர்வு? ஏன் துக்கம்? ஏன் பிரச்சனைகள் குடும்பத்தில்? ஏன் மாறி மாறி ஒருவருக்கு ஒரு பழிக்கிறோம்? எல்லாமே ஒரே ஒரு காரியம். இது எல்லாவற்றுக்குமே ஒரே ஒரு தீர்வு. நான் சொல்றேன், ஒரே ஒரு தீர்வு. ஒரு குடும்பத்தில் மனைவி, பிள்ளைகள், புருஷன் அநேகர் இருக்கலாம். ஆனால் ஒரு மனுஷன் அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு எல்லா வேளையிலும் விழித்திருந்து ஜெபிக்கிற ஆவியோடு இருக்கிற ஒரு மனுஷன் நிமித்தம் அந்த குடும்பத்தில் தேவன் சமாதானத்தை கட்டளையிடுகிறார். ஒவ்வொரு இருதயங்களிலும் சமாதானத்தை ஆளுகை செய்ய பண்ணுகிறார். அவன் அவன் இருக்கும் குடியிருக்கும் இடத்திலெல்லாம் சமாதானத்தை கட்டளையிடுகிறார். மட்டுமல்ல, எல்லை எங்கும் சமாதானத்தை கட்டளையிடுகிறார். நினைத்து பாருங்கள், நம்முடைய ஜபத்தினால், ஊக்கமான வல்லமையான விசுவாசத்தோடு கூடிய ஜபத்தினால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் நம்ம நிமித்தம் ஆண்டவர் செய்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஒரு மனுஷன் அல்லது ஒரு மனுஷி ஜப வாழ்க்கையில் பரிசுத்தாவின் நிறைவை பெற்று அர்ப்பணிக்கிறானோ அதன் நிமித்தம் அந்த குடும்பத்தில் பாருங்க எவ்வளவு ஒரு சந் நித்திய சந்தோஷமும் சமாதானமுமான வாழ்க்கை. அந்த குடும்பம் மட்டுமல்ல, மெய்யாகவே மெய்யாகவே அந்த குடும்பமோ மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல் கன்மலை என்னும் கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்ட அசைக்க முடியாத குடும்பம். பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் கடல் குடல் கொந்தளிப்பை போல் கொடும் காற்றை போல் வரும். ஆனாலும் இந்த குடும்பம் அசைக்கப்படுவதில்லை. ஏனெனில் ஒரு ஜபத்து நிமித்தம், இடைவிடாத ஊக்கமான ஜபத்து நிமித்தம் இந்த குடும்பத்தின் அஸ்திபாரமோ கன்மலை என்னும் கிறிஸ்து. இந்த நாட்களிலாவது மனம் திரும்புவோம். மெய்யாக மெய்யாகவே அவருடைய அதிசயத்தை, அற்புதத்தை இந்த வருடத்தை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.